பத்தி பார்த்தலாம், ஓகேவா? ஸோ ஸ்டாண்ட்ல வந்து நமக்கு நிறைய Verity's இருக்கு. இந்த மாதிரியான ரவுண்ட் ஸ்டாண்ட் இருக்கு. அப்புறமா நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய பாக்ஸ் ஸ்டாண்ட் இருக்கு. பாக்ஸ் ஸ்டாண்ட்லயே பாத்தீங்கன்னா சேர்ல உட்காந்து பண்ற மாதிரியான ஸ்டாண்டுமே இருக்குது. ரவுண்ட் ஸ்டாண்ட்லயுமே சேர்ல உட்காந்து பண்ற மாதிரியான ஸ்டாண்ட்ஸுமே இருக்கு, ஓகேவா? அது இல்லாம காட் காட்லயுமே நிறைய டிஃப்ரெண்டான சைசஸ்லாம் இருக்கு, ஓகேவா? ஸோ இத்தனை வெரைட்டி ஸ்டாண்ட் இருக்கு. நமக்கு எது தேவை அப்படின்னா இப்பதான் நம்ம பிகினர் அப்படிங்கும் பொழுது ரெண்டு வெரைட்டியான ஸ்டாண்டை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ரவுண்டு ஃப்ரேம், ஓகேவா? இன்னொரு ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஸ்டாண்ட். ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னா, ஸோ இந்த ரவுண்ட் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒடுக்கமா இருக்கும். நம்மளால ரொம்ப நேரம் உட்காந்து ஒர்க் பண்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு கன்வீனியன்டா இருக்காது. பட் நமக்கு இது வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க மாற்ற தேவையில்லை. ஒருவேளை இனிதான் வாங்க போறீங்கன்னா பாக்ஸ் ஸ்டாண்ட் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா ஸ்டாண்ட் அப்படிங்கிறது மொபைல் மாதிரி தான். இப்போ நம்ம மொபைல்லேயே நிறைய அப்டேட்டோட வந்துட்டே இருக்குல்ல மொபைலு, அதே மாதிரி தான் ஸ்டாண்ட்லையுமே. ஸோ இந்த வருஷம் பாக்ஸ் ஸ்டாண்ட்னா அடுத்த வருஷம் என்ன வரும்னே தெரியாது. ஸோ அதனால நீங்க ஒன்ஸ் வாங்கிட்டீங்க, அச்சோ அது வாங்கிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணவே வேண்டாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ எல்லாத்துலயுமே ரிசல்ட் ஒன்று தான் கொடுக்க போகுது. ஒர்க் போடுறது என்னமோ நம்ம ஹேண்டு தான், நம்ம கை வண்ணத்துல தான் எல்லாமே இருக்கே தவிர ஸ்டாண்ட்ல வந்து போட்டா நல்லா வரும், காட் இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்க ஸ்டாண்ட்ல போடுறது தான், ரவுண்ட் ஸ்டாண்ட்ல போடுறது தான் உங்களுக்கு காட்டில் போட்டாலுமே ரிசல்ட் இருக்கும். ஆனா ஃபினிஷிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க, சரியா? ஓகே, இப்போ இந்த மாதிரியான ஸ்டாண்ட்ல ரெண்டு சைஸ் இருக்கு. ஒன்னு பதினாறு, இன்னொன்று பதினெட்டு. ஸோ பதினெட்டு தான் எப்போதுமே பெஸ்ட். என்கிட்ட மெட்டீரியல் லிஸ்ட் கேட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பதினெட்டு தான் சைஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் வாங்கியிருப்பீங்க, சரியா? ஸோ பாக்ஸ் ஸ்டாண்ட்லையுமே உங்களுக்கு சைஸஸ் இருக்கு, சின்னது இருக்கு, பெருசு இருக்கு, எல்லாமே பட்ஜெட்லயும் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குதோ அதை வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்டாண்ட் பத்தின டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டேன். அடுத்ததான் ஃப்ரேம் பார்க்கலாம். ஸோ ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறு சைசஸ் இருக்கும், பதினெட்டு சைசஸ் இருக்கும். இப்போ நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாறு, ஓகேவா? ஸோ இந்த பதினாறு வந்து ஸ்டாண்டு நீங்க பதினாறு சைஸ் வாங்கும்போது ஃப்ரேமும் பதினாறு தான் வாங்கணும். பட் நான் இந்த ஸ்டாண்ட் வந்து பதினெட்டுன்றதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும், பதினெட்டாம் நம்பர் ஃப்ரேம் தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸ்டாண்ட் என்ன வாங்குறீங்களோ அதை பொறுத்து தான் இந்த ஃப்ரேமும் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ரவுண்ட் ஸ்டாண்ட்லேயே இன்னும் நமக்கு Verity's இருக்குது. ஒயிட் கலர்ல இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா நான் ஃபிக்ஸட் ஸ்டாண்ட், அதாவது இதுல வந்து இந்த நாலு காலுமே ஸ்டேபிளா இருக்குதா. இன்னொரு மாடல்ல பாத்தீங்கன்னா இந்த நாலு காலும் ஸ்டேபிளா இருக்காது, அப்படியே நல்லா நமக்கு கலண்டு விழுற மாதிரி இருக்கும். அதாவது நாலுமே நட்டு போட்டு டைட் பண்ற மாதிரி இருக்கும். அது பெஸ்டா இது பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸடா வாங்கிக்கிறதா பெஸ்ட். ஏன்னா இது வெயிட் நல்லா இருக்கும், ஸோ ஸ்டடியா இருக்கும், நமக்கு போடும்போது ஆடாது. ஸோ அதனால ஒருவேளை நீங்க ஸ்டாண்ட் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலைன்னா இந்த மாதிரியான ஸ்டாண்ட் வாங்கிக்கிறது பெஸ்ட் தான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இந்த மாதிரியான பிளாக் ஸ்டாண்ட் கிடைக்கலன்னா நீங்க ஒயிட் ஸ்டாண்டுமே வாங்கிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு ஓகேவா தான் இருக்கும், ஸ்டடியா தான் இருக்கும். ஆனா அது நாலு கால் மாற்றமா தான் இருக்கும். ரொம்ப வாங்கவே கூடாத ஸ்டாண்டு அப்படின்னா இந்த பிளாக்ல ஸ்க்ரூ போட்டு கழட்ட மாற்றி மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அதை மட்டும் வாங்கிக்காதீங்க, ஓகேவா? இப்போ ஸ்டாண்டோட வேலை முடிஞ்சிட்டு அடுத்ததா ஃப்ரேம். ஃப்ரேம்ல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினாறாம் சைஸ் வாங்கினீங்க அப்படின்னா இதுலயும் போடலாமான்னா போடலாம். பட் என்னன்னா ஒரு பிளவுஸ்ல நம்ம ஒர்க் பண்றோம் அப்படின்னா இப்படி போட்டு நம்ம ஒர்க் பண்றோம்னா இதுல பேக் நெக் இருக்கு, இதுல பாடி பார்ட் வருதுன்னு வைங்களேன். ஸோ பாடி பார்ட்டை ஒரு முக்கால் வாசி தான் நம்மளால வந்து கவர் பண்ண முடியும். சின்ன சைஸா இருந்துச்சுன்னா பிளவுஸை வந்து ஈஸியா நம்மளால ஓகே போட்டுடலாம். ஆனா பெரிய சைஸ் பெரிய சைஸ்ன்னு சொல்லும் போது முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது அந்த சைஸ்லாம் போகும்போது ஃப்ரேமை வந்து கழட்டி கழட்டி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மற்ற பகுதிகள்லாம் பேக்குக்கே வந்து மூணு டைம் வந்து இல்லை ரெண்டு டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இதுவே அதுல இருந்து கொஞ்சம் பெரிய ஃப்ரேம்ஸ் வாங்கும்போது அதுல இருந்து பாத்தீங்களா ஒரு சுத்து வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால நம்மளால இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். இதுவே பாக்ஸ் ஸ்டாண்ட்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அகலமா இருக்கும். ஜஸ்ட் சைட்ல வந்து நீங்க கிளிப்பு மட்டும் போட்டுட்டு நீங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும். அதுலயும் உங்களுக்கு நான் வந்து முடிஞ்ச டெமோ காட்டுறேன். ஓகேவா? இப்போ நம்ம ஃப்ரேம் வாங்குறோம் அப்படின்னா அதுல நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான வேலை அப்படின்னா இந்த மாதிரி நாடா சுத்துறது. இந்த மாதிரி நாடா ஏன் சுத்துறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரேம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ வச்ச ஒரு ஃப்ரேம் வரும். இன்னொரு ஃப்ரேம் பாத்தீங்கன்னா வித்தவுட் ஃப்ரேம்ல வரும், அதாவது வித்தவுட் ஸ்க்ரூல வரும். ஓகேவா? பிளைனா இருக்கும், நம்ம ஸ்க்ரூ எந்த பக்கமே வராது. இந்த இருக்குல்ல ஸ்க்ரூ இல்லாதது, இதை தான் நம்ம கீழ் பகுதியா வச்சுட்டு துணியை வந்து இதுக்கு மேல வச்சுட்டு அதுக்கு மேல இந்த ஸ்க்ரூ இருக்கக்கூடிய இதை வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டைட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆஹ் இந்த ரெண்டுக்கும் நடுவுல, அதாவது இந்த மேல இருக்க ஃப்ரேமுக்கும் கீழே இருக்க ஃப்ரேமுக்கும் நடுவுல கிளாத் வந்துரும். சரியா? கிளாத் வர்றதுனால அந்த கிளாத் வந்து லூஸ் ஆகக்கூடாது, கிரிப் கிடைக்கணும். அந்த கிரிப்புக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ரோப்ஸ் வந்து சுத்தணும். இது வந்து மெட்டீரியல் லிஸ்ட் கேட்டவங்க எல்லாத்துக்குமே பாவாடை நாடா அவங்க சொல்லிப்பேன். அந்த பாவாடை நாடா இந்த மாதிரி தான் நீங்க ரோல் பண்ணி எடுக்கணும். பாவாடை நாடாவை எக்காரம் கொண்டும் டைட்டா ரோல் பண்ணக்கூடாது, சும்மா அங்கங்க. எதுக்காகனா இந்த ஃப்ரேம் வந்து உடஞ்சு போகாம இருக்கணும், அதுதான். இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து கிராக் ஆகிரும். ஸோ கிராக் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இந்த ப்ராசஸை பண்ணி தான் ஆகணும். இதுல சுத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா இதுல நம்ம மட்டும் நம்ம சுத்தினாலே சில நேரங்கள்ல இந்த ஸ்க்ரூ வந்து நம்மளால டைட் பண்ண முடியாது. இந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, இது வந்து இப்படி எஜ்ஜுக்கு வந்துரும், எஜ்ஜுக்கு வந்துரும் இது. ஏன்னா நம்ம கிளாத் வந்து சுத்தும் போது இந்த அளவு வந்து பெருசாயிரும். ஸோ பெருசாகும் போது நமக்கு இதுவே ஃபிக்ஸ் ஆகுறது கஷ்டம். ஆனா மறுபடியும் நம்ம இதுல போயிட்டு நாடா சுத்துறோம் அப்படின்னா நம்மளால கிளாத் வச்சு டைட் பண்ணவே முடியாது. இது வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும், இது வந்து ரெண்டா இப்படி வந்துரும். ஸோ அதனாலதான் அட்லீஸ்ட் இதுல மட்டுமா சுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இதுல மட்டுமா சுத்துறோம். ஓகேவா? பாவாடை நாடா கிடைச்சா ஓகே. இதை எப்படி நம்ம சுத்தி இருக்கிறோம் அப்படின்னா நார்மலா ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல, அதை வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒட்டிட்டு சுத்திலும் வந்து என்ன பண்றோம்னா டைட் பண்றோம். ஓகேவா? ஸோ டைட் பண்றோம். இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஆஹ் ஓரளவு நமக்கு பாதுகாப்பா வச்சுக்க முடியும். அதே நேரத்துல இது சுத்தும் போது ரொம்ப லூஸா சுத்தணும், டைட்டா சுத்திரவே கூடாது. ஓகேவா? பாவாடை நாடா கிடைக்கலன்னா இந்த மாதிரி பூக்கட்ட நூல் கிடைக்கும், அதை வாங்கி அங்கங்க வந்து நீங்க பண்ணினாலும் ஓகே தான். கிரிப்புக்காகவும் ஃப்ரேமோட சேஃப்டிக்காகவும் இந்த ரெண்டு பர்பஸ்க்காக தான் இது வந்து நம்ம பண்றோம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இது டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததா எப்படி நம்ம வந்து ஒரு கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டார்டிங்ல வந்து நீங்க எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் குழம்ப வேண்டாம். ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஃப்ரேம் இருக்குல்ல, ஸ்க்ரூ இல்லாத ஃப்ரேம், அதை வந்து கீழ் பகுதியாக கொடுத்துக்கோங்க. ஒரு ஓரமா, இந்த ஓரமா சென்டரா வைக்க வேண்டாம், ஒரு ஓரமா வச்சுட்டு கிளாத்தை நல்லா நீட்டா வச்சுட்டு அதுக்கு மேல இந்த ஒரு ஃப்ரேமை வச்சுக்கிறேன்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து டைட் பண்ணணும். எனக்கு இப்ப பாருங்க, இதுக்கு மேல வந்து ஃப்ரேம் வந்து ஏற மாட்டேங்குது. இது வரைக்கும் வந்து ரெண்டும் வந்து செட் ஆயிடுச்சு. இது பாருங்க, இது வரைக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த ஃப்ரேமும் இந்த ஃப்ரேமுக்கு மேல மேல இருக்கக்கூடிய ஃப்ரேம் வந்து ஏறிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஏற தெரியுதா, இதெல்லாம் வந்து தெளி வெளியே நிக்குதா? அப்ப நான் வந்து நல்லா இப்படி டைட் பண்ணி பாக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சைடாவ ஒரு சைட்ல இருந்து நம்ம அழுத்திட்டே போகணும். மொத்தமா இப்படி அழுத்துறோம்னா ஃப்ரேம் உடைய வாய்ப்பு இருக்கு. அதனால எ- இந்த இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் ரெண்டு சேர்ந்து இருக்கா, அதுக்கப்புறம் இது ரெண்டு சேராம இருக்கு. அப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பார்க்கணும். ரொம்ப டைட்டா இருக்குன்ற பட்சத்துல இந்த ஸ்க்ரூவை தான் நம்ம வந்து லூஸ் பண்ணணும். இதை லூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்க்ரூ இருக்கக்கூடிய ஃப்ரேம் வந்து கொஞ்சம் பெருசாகும். பெருசாகும் போது நம்ம ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எல்லா இடத்துலயுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒண்ணுக்கு ஒண்ணு எங்கேயுமே மாட்டாம இல்லை, எல்லாமே அழகா மாட்டிடுச்சு. ஆனா பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு சுருக்கம் சுருக்கமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அகைன் இந்த ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்றேன். இது வந்து எந்த அளவுக்கு டைட் ஆகுமோ அந்த அளவுக்கு வந்து டைட் பண்றேன். இந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். மேக்ஸிமம் இந்த ஸ்க்ரூவை டைட் பண்றதை விட இதை பிடிச்சிட்டு வந்து நல்லா டைட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டு, அதாவது இந்த ஸ்க்ரூவை நல்லா டைட்டா பிடிச்சிட்டு இதை வந்து டைட் பண்ற மாதிரி பாருங்க. அப்பதான் உ- உங்களுக்கு வந்து நல்லா டைட் பண்ண முடியும். ஓகே, இந்த அளவுக்கு டைட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, ஸ்க்ரூ இல்லாத ஃப்ரேம் வந்து மேல் பக்கமா இருக்கு, மேல் பக்கமா வச்சுட்டு இப்போ என்ன பண்றேன்னா இந்த இடது கையை வச்சு இந்த ஃப்ரேம் மேல வச்சுக்கிறேன். உள் பக்கமா இருக்கக்கூடிய இந்த ஃப்ரேம் மேல வச்சுட்டு கிளாத்தை வந்து வலது பக்கம் கையை வச்சு இழுக்கிறேன். இப்படி நம்ம ஃப்ரேமை அழுத்தி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கிளாத் நல்லா டைட் ஆகும். அது இல்லாம நம்ம சும்மா இழுத்தோம் அப்படின்னா நமக்கு கிரிப்னஸ் வராது. சம்டைம் என்ன ஆகும்னா ரெண்டு ஃப்ரேம்ல இருந்து துணி கலண்டு வந்துரும். ஸோ அதனாலதான் இந்த கை விரலை வச்சுட்டு நம்ம அழுத்தும் பொழுது ரெண்டு பக்கமே கிளாத்தை நம்ம மேலே இழுக்கிறோம், ஃப்ரேமை நம்ம கீழே அமுத்துறோம். ஸோ இந்த ப்ராசஸை பண்ணுங்க. பண்ணும்போது நம்ம ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றதும் நல்லா டைட் ஆயிரும், அதே நேரத்துல ஈஸியாகவும் இருக்கும். இது ஒரு சின்ன ட்ரிக்கு. ஓகே, இப்போ முடிஞ்ச அளவுக்கு நல்லா டைட் பண்ணிட்டோமா, எங்கேயுமே சுருக்கம் இருக்கக்கூடாது, நீட்டா டைட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து தட்டி பார்க்கறேன். எப்படின்னா பாருங்க, சவுண்ட் வருது. ஸோ இந்த அளவுக்கு சவுண்ட் வருது அப்படின்னா நல்லா கிரிப்பா இருக்கு அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? இந்த அளவுக்கு நல்லா டைட்டா இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு டைட்டா இருக்கிறதுக்காக தான் உங்களை ஃபர்ஸ்ட் நான் வந்து பாப்ளின் கிளாத் வந்து வாங்க சொன்னேன். ஏன்னா பாப்ளின் கிளாத் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அந்த கிரிப்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரேமை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி டைட் ஆனதுக்கு அப்புறமா இது மேல ஃபோன் வைக்கிறது, இது மேல கையை கொண்டு அழுத்துறது, இது மேல ஏதாவது பொருளை வச்சு ஒர்க் பண்றது, இது மாதிரி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா இப்படி வச்சு அழுத்தி பண்ணும்போது லூஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ எப்போதுமே இந்த எட்ஜ், அதாவது இந்த ஃப்ரேமோட எட்ஜ் வந்து ஸ்டாண்ட் பக்கமா வந்துடும்.
இப்படி நமக்கு வந்துடும். இப்படி வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அப்போ இந்த ஸ்டாண்ட் மேலதான் நம்மளோட கையை வச்சுட்டு இப்படி வந்து ஒர்க் பண்ணணும். இல்ல அப்படின்னா கையை தூக்கிட்டு ப்ராக்டிஸ் ஆக ஆக கையை தூக்கிட்டு இப்படி வந்து நம்ம ஒர்க் பண்ற மாதிரி ப்ராக்டிஸ் வந்துடும். சரிங்களா? ஃப்ரேம் லூஸ் ஆகுது அப்படின்னா நீங்க பண்ற பெரிய தப்பு அப்படின்னா ஃப்ரேம்ல வந்து கையை இப்படி வச்சு அழுத்தி அழுத்தி ஒர்க் பண்றது. அது எக்காரணம் கொண்டு பண்ணக்கூடாது. எந்த திங்ஸையுமே மேல வைக்கக்கூடாது. ஓகேவா? இதை பண்ணீங்க அப்படின்னாலே ஃப்ரேம் லூஸ் ஆகுறது பிரச்சனை சால்வ் ஆயிரும். அடுத்ததான் இந்த இடத்துலயும் நல்லா டைட் பண்ணிக்கணும். அதே மீறியும் சில நேரங்கள்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்க இதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து ஜஸ்ட் இது கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்ப நம்ம இங்க என்ன பண்ணணும்னா இதை வந்து லைட்டா டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டு மறுபடியும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இது ரெண்டையும் எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாமா? இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். இதை ஓப்பன் பண்றதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்க புது ஸ்டாண்ட் வாங்குறீங்கன்னா இதுல வந்து நட்டு கொடுத்துருப்பாங்க, ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, நீளமா கம்பி வரும், அதுல ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை வந்து தேவைக்கேற்ற லூஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை வைங்க. எனக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்குன்றதுனால நான் அதை யூஸ் பண்றதே கிடையாது. யூஸ் பண்ணாட்டாலும் பிரச்சனை இல்லையான பிரச்சனை இல்லை. ஏன் வந்து அதை யூஸ் பண்றாங்கன்னா ஒரு கிரிப்புக்காக தான். இது வந்து லூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். பட் நமக்கு அது லூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாது. ஏன்னா நம்ம தான் இங்க ஃப்ரேம் வந்து டைட் பண்ணிட்டோமே, அதனால. சரியா? ஸோ இது ரெண்டையும் எப்படி வைக்கணும்னா இதை ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஸ்டாண்ட்லேயே நிறைய வித்தியாசமான ஸ்டாண்ட் இருக்கும். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரேம் வந்து உள்பகுதியில வர மாதிரி இந்த ஸ்டாண்ட்ல வரும். இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வரும். சரியா? இதுவே கழட்டி மாட்டுற மாதிரியான காலை கழட்டி மாட்டுற மாதிரியான ஸ்டாண்ட்ல வரும் பொழுது இந்த பகுதி வந்து வெளி பக்கமா இருக்கும். சரிங்களா? வெளி பக்கமா இருக்கும். அப்ப நம்ம வந்து ஃப்ரேம் வந்து என்ன பண்ணணும், வெளி பக்கமா ஜஸ்ட் வந்து இப்படி மட்டும் வச்சு ஒரு அழுத்தி அழுத்தணும். அழுத்தும் போது இந்த பகுதிக்கு வெளிப்பக்கமா ஃப்ரேம் இருக்கும். அது நான் என்ன ஃப்ரேம்ல சொல்றேன், ஸ்டாண்ட்ல சொல்றேன் அப்படின்னா கால் கழட்டுற மாட்டுற மாதிரியான ஸ்டாண்ட் வாங்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கும். சரியா? இப்போ இந்த மெத்தட்ல இருக்கக்கூடியதான் மேக்சிமம் வந்து நான் வாங்க சொல்லியிருப்பேன். ஸோ அதனால நீங்க இதை என்ன பண்ணிடணும், உள்ள அப்படி உள்பகுதியில துணியை வந்து வெளியே எடுத்து போட்டுருங்க. உள்பக்கமா போட்டுட்டு இந்த இருக்குல்ல இதை வந்து ஓப்பன் இந்த இருக்குல்ல இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பண்ணிட்டு இதை வந்து கரெக்டா உள்ள வச்சு அழுத்திடணும். நம்ம தனியா பண்றதுன்னா நம்மளோட லெக் வச்சுதான் இதுக்கு வந்து மூவ்மெண்ட் வந்து கொடுக்கணும். நம்ம காலை வச்சு நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கால் பாருங்க இந்த மாதிரி உள்ள கொடுத்து ரெண்டு முட்டிக்கும் இந்த பக்கமும் முட்டி இருக்கு, இந்த பக்கமும் முட்டி இருக்கு. முட்டி வச்சு நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வச்சோம் அப்படின்னா நம்ம தனியாவே இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஆள் துணைக்கு தேவைப்படும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? இனி நம்ம அழகா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிளாத் ஃபிக்ஸிங்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்ட போறது வந்து இந்த கிளாத்ல கிடையாது, நெட்டு கிளாத் யூஸ் பண்ணி தான். ஏன்னா இதுல வந்து என்னோட கை வந்து எங்க இருக்கு, மூவ்மெண்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால நான் நெட்டு கிளாத் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணுங்கிறத சொல்லித்தரேன். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த கிளாஸ் பத்தின வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் தாராளமா நீங்க என்கிட்ட கேளுங்க. Thank you, bye bye.